வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
அடுத்ததோட நிற்கிது. அந்த ஜீரக சம்பா தான் அது லேட்டானதுனால அது கொஞ்சம் வேலை அதிகமாக வச்சது. அதில் ரெண்டாவது தடவை நான் களை எடுக்கணும் இன்னொரு தடவை.
இது ஈல்டு எப்படி சார் வரும்?
நல்லா இருக்கும் மிளகு சம்பா.
இல்லை, அப்போ தோராயமாக உங்களுக்கு எவ்வளோ வரும்?
மிளகு சம்பா நல்லா இருக்கும். ஆனால் வந்து கருது வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அப்படியே ஒரு ஒரு முந்நூறு நானூறு கிளி உட்காரும், அப்படியே எந்திரிக்கும். ஆனால் சாப்பிடாது, எல்லாம் கீழே தான் கொட்டி இருக்கும். அது முழுங்கவும் முடியாதா என்னன்னு தெரியல. இதுதான் என்னோட அனுபவம் வந்தது. போன வருஷம் அவ்வளோ கிளி உட்கார்ந்தது. இதுல கொத்து கொத்தா உட்காந்து எந்திரிக்கும். பட் ஆனால் ஒன்றுமே இதாகலை, ஈல்டு நல்லா தான் இருந்தது. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு மூட்டை அறுபது கிலோ மூட்டை நான் ஏக்கருக்கு ஹார்வெஸ்ட் பண்ணினேன். நல்லா தான் இருந்தது. இந்த மார்க்கெட்டிங் எனக்கு நல்லா இருக்குது, அதனால டிமாண்ட் இருக்கிறதுனால திரும்பவும் தொடர்ந்து போட்டுட்டே இருக்கேன். ரெண்டு மூணு வருஷமா போட்டுட்டு இருக்கேன். அப்போ
எப்படி சார் ம சன்னமாக இருக்குதா என்ன மாதிரி இருக்கு?
சன் சன்னம்னா உருண்டையா இருக்கும், மிளகு மாதிரி உருண்டையா இருக்கும். மணிசம்பா தான் ரொம்ப பெருசா இருக்கும். மணிசம்பால பாதி தான் இருக்கும் மிளகு சம்பா. அரிசி இருக்கு அங்கே பண்ணையில வச்சிருக்கேன், அன்னைக்கு ஓட்டிட்டு இருக்கேன், காட்டுறேன், அரிசி காட்டுறேன், அது காட்டுறேன். இது இது எல்லாத்துக்குமே அந்த அதே மாதிரி அந்த மட்டையும் தென்னை மட்டையும் வச்சிருக்கோம். இந்த பறவைகள்லாம் உட்கார்றதுக்கு, அந்த பூச்சியெல்லாம் பிடிக்கிறதுக்காக அந்த கான்செப்ட்லாம் வச்சிருக்கோம்.
பறவை உட்கார்றதுக்காக
நான் வேற எதுவும் நம்ம பூச்சிக்கொல்லி எதுவும் மேக்சிமம் நான் வந்து அதிகமாக இது பண்ண பொன்னியும் மட்டும் வாங்கி வச்சிருக்கேன். ஆனால் கொடுக்கல, வாய்ப்பு இல்லை. ஜீரக சம்பாக்கு தான் எப்பயுமே அது வா கேட்கும், ஏதாவது ஒரு குணம் காட்டும். மற்ற இந்த இதுகளுக்கெல்லாம் கருப்பு கவனிக்கோ இல்லை மிளகு சம்பா கட்டன் சம்பா அதுக்கெல்லாம் வந்து எனக்கு பூச்சிக்கொல்லியே எப்பயுமே தேவைப்படுறதே இல்லை.
பூச்சிக்கொல்லி தேவைப்படுறது
ஏன்னா நான் கோமியம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கறதுனால நான் அந்த ஃப்ரண்ட்ல போர்கிட்ட ட்ரம்ல ஊற்றி வச்சிருக்கேன். அது மூணு நாலு மாதம் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். ஸ்டோர் ஆகி பழைய கோமியம் ஆகிடும்.
கோமியம் மட்டுங்களா, வேற கூட எது கூடுதலாக எதுவும் சேர்த்து?
கோமியம் மட்டும்தான் அதில் வச்சிருப்பேன். ஸ்டோர் பண்ணி வச்சு நல்லா பழைய கோமியமாக்கி அதை விடுவேன். அதனால வந்து நமக்கு அதிகமான அந்த பூச்சி தொந்தரவுகள் இருக்காது, நல்லாவும் இருக்கும்.
அது ரிசல்ட் நல்லா கண்ட்ரோல் கிடைக்குது.
நான் வந்து மெயினாக அந்த வாசம் தெளிக்கிற மாதிரி தெளிச்சு விட சொல்லுவேன்.
சரி சரி.
ஒரு மூணு லிட்டர் பஞ்சகவியம் கொடுக்குற இடத்துல இது ஒரு பத்து லிட்டர் ஆர்டர் பண்ணி அது நூறு லிட்டரை டைல்யூட் பண்ணிட்டு கொண்டு விசிறி விட சொல்லிடுவேன். ஏன்னா வெஞ்சர் வெஞ்சூரியில் வச்சாலும் சரியா ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆகலை, நம்ம லேண்டு அந்த அளவுக்கு செட்டாக வரல. அதனால விசிறி விட்டோம்னா கொஞ்சம் ஒரு ஆள் மெனக்கடணும், அவ்வளோதான். அது ஈஸியாக முடிச்சிருவாங்க. ரெண்டு ஆள், ஒரு ஆள் வந்து ரெண்டு ஏக்கர்ல அடிச்சுட்டு வந்துடுவான். ஒரு மூணு ஆள் விட்டோம்னா ஒரே நாள்ல வேலையை நிறைய முடிச்சுட்டு வந்துடுவாங்க. ஏன்னா ரெண்டு பேட்சா பதினஞ்சு ஏக்கர் ரெண்டு பேட்சா விட்டோம். அந்த இது முதல் பேட்ச்ல முடிஞ்சிருச்சு. இப்போ ஜீரக சம்பா ஒரு எட்டு ஏக்கர் இப்போ திரும்ப ரெண்டாவது நடவு போட்டிருக்கேன். அது அது தீபாவளிக்கு முன்னாடி தான் நடவு. அது அப்படி ரெண்டா பிரிச்சுட்டுனா இது உருட்டுற நேரத்துல அது வந்து நடவு போயிட்டு இருக்கும். இது களை எடுக்கிற நேரத்துல அது உருட்டுற மாதிரி அப்படியே ஈவன் போய் எட்டு ஏழா பிரிச்சு எடுத்துருவேன்.
கோடை உண்டா? ஒரு பக்கமாக
ஓடையில வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் மட்டும்தான் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு ஏக்கர்ல நாலு ஏக்கர் பண்ணுவேன். ரெண்டு ஏக்கர் கருங்குரு, ரெண்டு ஏக்கர் பூங்கார் போட்டுருவேன்.
எத்தனை நாள் வயசு சார் மொத்தம் அதுக்கு?
எண்பத்தி ஏழு நாள் ஆயிடுச்சு. ஆகஸ்ட் பதினஞ்சுல விதை விட்டது. அதுல இருந்து கணக்கு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க,
இல்லை, மொத்தம் நூற்றி முப்பத்தஞ்சு சார்.
நூத்தி நாற்பத்தஞ்சு நாள் வந்து.
பயிர் இன்னும் கொஞ்சம் உயரம் வரும்.
இந்த பொன்னியும் வந்து பயிரையும் இதையும் போடுறதா இல்லை பொன்னியும்?
பொன்னியம் வந்து புங்கன் எண்ணெய், வேப்ப எண்ணெய், அப்புறம் சோப் ஆயில். நாற்பது நாற்பது இருபது நம்ம டிபார்ட்மெண்ட்டோட இதுதான், வேளாண் துறையோட பரிந்துரை தான் இந்த புண்ணியம்ங்கிறது. Forty forty twenty. புங்க எண்ணெய் நாற்பது எம்எல்னா வேப்ப எண்ணெய் நாற்பது எம்எல், இருபது எம்எல் சோப் ஆயில், அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு இதுதான் கான்செப்ட்.
போட்டு
நம்ம இது வேளாண் துறையோட ப்ரிஸ்கிரிப்ஷன் புண்ணியம்ங்கிறதே நம்மளோட டிபார்ட்மெண்ட்டோட இதுதான். இது மூணையும் கலந்துக்கிட்டு அதை வந்து தேர்ட்டி எம்எல் பெர் டேங்க், அவ்வளோதான் அளவு வந்து அவ்வளோ. தேர்ட்டி எம்எல் மேலே கொடுக்கக்கூடாதுன்றாங்க. பத்து எம்எல், பத்து லிட்டருக்கு தேர்ட்டி எம்எல் அதை மடிக்கிற அளவு அவ்வளோதான், வேற ஒன்றும் தேவை இருக்காது.
ஏதாவது நம்ம விவசாய சந்தேகங்கள் இருக்கா?
வெயில் இவ்வளோ அதிகமாக இருக்குங்க, அதுக்கு எப்படி தூர் நிறையா இருக்குதுங்களே.
கொஞ்சம் கேப்பு, நம்ம கேப் கொடுத்தோம்னா தூர் வெட்டிக்கும்.
கேப்
அதான் பாரம்பரிய ரகங்கள்ல வந்து நல்ல தூர் கட்டும். கருப்பு கோணியும் இதே அளவுக்கு தூர் வரும். இந்த வருஷம் பண்ணலை, என்கிட்ட இருக்கு, ஸ்டாக் இருக்கு, பன்னெண்டு டன் வச்சிருக்கேன். இப்போ இந்த இவர் வேற போட்டிருக்காரு. இன்னும் தூர் நிறைய கட்டும், மண்ணும் நல்லா வளமா உங்களுக்கு தொடர்ந்து.
கேப் விட்டுன்றதுனால தூர் நிறையா இருக்கு.
இது கிட்டத்தட்ட இப்போ பதினஞ்சாவது வருஷம் எனக்கு. அதனால களையும் நிறைய மண்ணும். களை இதுக்கெல்லாம் முப்பது ஆள் நாற்பது ஆள் விட்டு களை எடுத்துருக்காங்க. மிஷின் நடவு ம் தான் இருபத்தி ரெண்டு மூட்டை நெருக்கி வந்துடும்.
மகசூல் எவ்வளோ சார் வருது? மகசூல் எவ்வளோ சார் வருது?
அறுபது கிலோ மூட்டையெல்லாம் இருபத்தி ரெண்டு மூட்டை, அதிகபட்சம் இருபத்தஞ்சு மூட்டை எடுத்துருவேன், ஒன்றும் குறை இருக்காது. நம்ம அரிசியாக்கி விற்கிறதுனால நமக்கு ஒன்றும், ஏன்னா ரெண்டாவது ஆமா அது பார்ப்போம், அங்கே போய்
அதுக்கான மிஷினரி எல்லாமே நீங்கள் வச்சுருக்கீங்களா சார்?
அடுத்து அங்கே தான் ஃபீல்டு.
பார்ப்போம், அதை போய் பார்ப்போம். ஏன்னா இதை காட்டிட்டு இதுல எப்படி இது வயலை பார்த்தா தான் நெல் நெல் அப்புறம் வேற எங்கேயா வாங்கி பண்றேன்னு சொல்லுவீங்களே. அதுக்காக முதல்ல வயல்ல வந்து பாருங்க என்ன ஈல்டு இந்த வயல்ல. இது வந்து வெறும் நம்ம பஞ்சகவியம் இந்த மாதிரி இதுதான் போட்டு தக்க பூண்டு முதல்ல போட்டுருவேன், போட்டு மடக்கி உழுந்துருவேன்.
சரிங்க.
பசுந்தாள் உரம் தக்க பூண்டு போட்டு மடக்கி உழுந்துருவேன். உழுதுட்டு ஒரு அது வந்து நடவுக்கு ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடியே மடக்கி உழுதுருவேன். ஸோ ஒரு இருபது நாள் நான் பீரியட் கொடுத்துருவேன் அதில். அந்த ஆனால் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, என் வயல் இவ்வளோ நாள் ஆர்கானிக் பண்ணுறதுல இப்போ நம்ம அறுத்துட்டு வைக்கல சமயத்தில் சேரா போயிடுச்சு, ஏன்னா காயாது அவ்வளோ சீக்கிரத்தில். மிஷின் அறுப்பு அடு மிஷின் அறுப்பு தான், அதுவும் இந்த செயின் வண்டி தான், இந்த பெல்ட் வண்டி போகாது.
எல்லாம் தூளாக்கிடும் ஃபுல்லாக. அதுவே வைக்கிற
ஆ வைக்கல் வேற வீணா போயிடும், அப்படியே கிடக்கும். ஒரு ஒரு நாள் தண்ணியை விட்டு மூணு நாள் கழிச்சு மடக்கி விழுந்துட்டீங்கன்னா என் வயல்ல ஒரு வைக்கல நீங்க கையால பிடிச்சி தூக்க முடியாது, நாறு மாதிரி இருக்க முடியாது, மூணு நிமிஷத்துல ஆயிடும்.
உரமாக மாற்றிடுறீங்க.
ஏன்னா ஃபுல்லா அதுல வந்து அந்த நுண்ணுயிர்கள் அந்த அளவுக்கு இருக்கு, அதுல ஏற்கனவே இருக்கு. அதுல நம்ம ஒன்றும் புதுசா கொடுக்க வேண்டிய தேவையே கிடையாது.
நேச்சுரலாக இருக்கு.
நம்ம கொடுக்குறது பஞ்சகவ்யம் மட்டும் தான், நம்ம ஓன் ப்ரிப்பரேஷன். அது எப்பயுமே இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு என் பண்ணையில இருக்கும். யார் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம், இருக்கும். எல்லாரும் பருத்திக்கு வாங்கிட்டு போவாங்க, திட்டுவேன் கோடையெல்லாம் எல்லா மக்கள் எங்க ஏரியா மக்கள்லாம் பருத்திக்கு தான் லிட்டர் நூறுரூவான்னு வாங்கிட்டு போவாங்க. நான் சொல்றேன் ஏதாவது நெல்லுல போடுங்க யார் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது.
வேறு எதுவும் இந்த மீன் அமிலம்லாம் பயன்படுத்துறீங்க?
மீன் அமிலமும் யூஸ் பண்ணுவேன். அது ஒன்று அது வந்து எதுக்காக போடுறேன்னா, மீன் அந்த எலி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு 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 லிட்டர் மட்டும் சுற்றி நாலு பக்கமும் அடிச்சு விட்டுருவோம், அவ்வளோதான்.
வரப்பு ஓர பகுதியெல்லாம் அடிச்சிடுது.
அதை மட்டும் கொஞ்சம் கொடுத்துக்குவேன். நானே சொந்தமாக தான் தயார் பண்ணுவேன், வெளியில வாங்க மாட்டேன். இந்த வருஷம் தான் கொஞ்சம் மண்புழு உரம் கொஞ்சம் வெளியில எடுத்தேன் வாடிப்பட்டில இருந்து. எப்பயும் நான் தான் போடுவேன், எரு அடிக்க முடியல, கொஞ்சம் டைமிங் லேப்ஸ் ஆகிட்டு இருந்தது. அதனால தென்னை மரத்துக்கு வைக்கிறதுக்காக வாங்கினா சேர்த்து எடுத்து போட்டு விட்டேன் கொஞ்சம்.
இல்லை சார், இப்போ டயர் வண்டி இல்லாமல் பெல்ட் வண்டி இறக்குறாங்க.
அது அந்த சேறு காயாதனாலயா இல்லை அது வரைக்கும் தண்ணி விட்டுருக்கு?
எங்க பக்கம் முதல்ல வர முடியாது. நீங்க வந்தீங்கல்ல அந்த வழியில வந்து அந்த வண்டி வராது.
இடர்பாடுகள்.
டயர் வண்டி உள்ள கொண்டு வர முடியாது. செயின் வண்டி தான் அங்க ரோட்ல இருந்து இறங்கி உருட்டிட்டு வரணும் ஒண்ணு. ஆஹ் ரெண்டாவது வந்து இந்த உலையில டயர் வண்டி சரியா வராது, உட்காந்துரும், காயாது.
இப்போ நம்ம ஆர்கானிக் ஃபார்ம்னால வந்து அது ஈரமாக இருந்துக்கிட்டு
மண்ணு நம்ம மண், எங்க மண் அப்படி இவ்வளவு இறங்கும்,
மண்ணு இல்லை, மண்ணு களிப்பு களிப்பு.
இந்த பக்கமா உலகால.
முழங்கால் வரைக்கும் இறங்கும். அதனால முதல்ல ஆரம்பத்துல பெரிய வண்டியை வச்சு உழுதேன், டிராக்டர் வச்சு உழுதேன். அப்புறம் நம்ம தேனாம்படி பாஸ்கர் ஐயா தான் வந்துட்டு வேணாம் அப்படின்னு கை வண்டி தான். அப்போ ஒரு ஒன்பது பத்து வருஷமா கை வண்டி தான் விட்றேன் உள்ள. அப்பயுமே அந்த ஓரம்லாம் வந்து கொஞ்சம் பள்ளமா, அந்த திருப்பூர் இடமெல்லாம் பள்ளமாயிடுது. எப்படியும் மட்டம் பண்ண முடியல, அவ்வளவுதான். உட்காந்துரும், அப்படியே உட்காரும், காயவே காயாது. எந்த வருஷமும் நான் காஞ்சி நெல் அறுத்ததே கிடையாது. ரெண்டாவது நட்டமா நின்று நெல் அறுத்ததும் கிடையாது. எல்லாமே படுத்துரும். ஒரு மாசம் படுத்தாலும் ஆனா ஒரு நெல்லும் முளைக்காது, அழுகி போகாது. என்ன வைக்கல் வந்து தேராது, சேரா போயிடும்.
இல்லை சார், இப்போ உலகால மட்டும் அப்படியே இல்லை எல்லா இடத்துலையும் அப்படி.
அந்த நம்ம மாட்டுப்பண்ணைக்கு ஏற்ற அந்த வயலும் ஒரு மாசம் தண்ணியிலே கிடந்துச்சு கருப்பு கோணி மூணாவது வருஷம். அதெல்லாம் பக்கத்துல வந்தவங்களா என்னத்தையா இதுல போய் அறுக்க போறேன். நாங்க இருபத்தி மூணு மூட்டை அறுத்தேன். அதுல ஒரு நெல் அழுகாது, இல்ல முளைச்சு போயிடாது, அப்படியே இருக்கும். அதுவும் கருப்பு கலர் அரிசியா, கலர் இன்னும் தூக்கலா கிடைக்கும்,
பாலிஷ் பண்ண மாதிரி அது ஒரு இதாக.
பளிச்சுன்னு நல்லா வசதியான கலர்ல இருக்கும். இந்த இதுல என்ன இது வந்து மிளகு சம்பா.
இது என்ன சார்?
என்னன்னா எனக்கு இந்த ஒயிட் ரைஸை விட கலர் ரைஸ்ல ஈஸியா ஜெயிக்கலாம். கலர் ரிச்சா கிடைக்கும் இந்த சாயில்ல. வெள்ளை போட்டாலே மூணு ரெண்டு வருஷம் கழிச்சு அதுவுமே சிவப்பா மாறிடும். தூயமல்லி சிவப்பா மாறும், ஆத்திர சித்திரை சம்பா சிவப்பு சிவப்பா மாறாத ஒரே அரிசி வந்து இந்த வாசனை ஜீரக சம்பா மட்டும்தான். அதனால அதை தொடர்ந்து பயிர் பண்ணிட்டே இருக்கேன். மற்றதெல்லாம் பக்கத்துல தூயமல்லி எல்லாம் பக்கத்துல இவங்கள்ட்ட கொடுத்து வாங்கிக்கிறேன். நம்ம இது வந்து அப்படியே சிவப்பு மாறிடுது. அது டிபார்ட்மெண்ட்.